அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான வீடியோ போட போகிறோம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. என்னன்னு சொல்லிட்டு முழுசாக கடைசி வரையும் கேளுங்க தயவு செஞ்சு. சிவகா சிவகாசியிலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு அக்கா பேட்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தாங்க. அவங்க நம்மளுக்கு வாழ்த்து சொல்கிற விதமாக கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ பண்ணும்போது தான் இது மாதிரி எங்களுக்கு அரிசி வாங்க கூட பணம் இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டார், மழை பெஞ்சால் கூட நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் போய் உட்காடுறோம், பட்டாசு கம்பெனி தான் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு மனசே சரியில்லை. அப்போ தான் நிர்வாகிகள்கிட்ட கால் பண்ணி கேட்டேன், இது மாதிரி நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தர் பதவியில் இருக்காங்க, அவங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு அப்படின்னு. உடனடியாக நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தேமுதிக தொண்டர்கள் கண்டிப்பாக உதவுவாங்க, ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நானும் சரி, இது வந்து இது எப்படி போடுறேன்னா கேப்டனோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்கிறதுனால தான் அவங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க. கேப்டன் வந்து மறைந்தாலும் அவர் ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு கண்டிப்பாக. என்னோடய மனசு சொல்லுது, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படின்றது வந்து
கேப்டனோட ஆசீர்வாதம்னோடனே அந்த.
என்னன்னு தெரில. நாங்கள் நல்லா வந்து தான் பேக்ரவுண்ட் வச்சுருக்கோம். கேப்டனோட ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்ன உடனே நம்மளுடைய இதே வந்து ஒரு பக்கம் சாஞ்சிருச்சு. கண்டிப்பாக அவர் இருக்கார், கண்டிப்பாக
இப்படி நான் கஷ்டத்தில் இருக்கமே, நமக்கு யாருமே உதவி செய்ய ஆள் இல்லையே, நம்ம எப்படி இருக்க போகிறோம், என்ன நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி இந்த வீடு வாசல் எடுத்து வைக்க போகிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் நான் போயிட்டு இருக்கும்போது தான் சார் நம்ம கேப்டன் கட்சி சார் கேப்டன் கட்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க சார். அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. ரொம்ப தை ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு, ரொம்ப தைரியம் வந்துச்சு சார். அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே இறங்கினேன். சரி, நம்ம இறங்கி நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு செய்வோம், நமக்கு அவங்க எதுனாலும் செ செய்ய சொல்லி நம்ம உதவி கேட்போம் அப்படின்னு தான் சார் நான் இதுக்காக வந்தேன் சார். இதுக்காக தான் சார் நான் பாடுபட்டேன். இதுக்காக சார் நான் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திட்டு இருக்கேன் சார். என் வீடை பாருங்கள் சார் என்ன நிலமையில இருக்குன்னு. ஒரு கணவர் இல்லாதனால ஒரு இப்போ பெண் வந்து என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இன்னும் என்னைய மாதிரி எத்தனையோ ஒரு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க சார். ஏதோ உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. நான் அந்த நன்றி கடத்தை என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதனால் நான் ரொம்ப தாய்மை வேண்டி கேட்டுக்கிறேன். என்னோடய வீடை சரி பண்ணுறதுக்கு தலைவர்கள், கட்சி அதிபர் அதிபர்கள், செயலாளர், ஒன்றிய, மாவட்டம், கிளை யாருனாலும் சரி சார் எனக்கு உதவி செஞ்சால் அவங்களுக்கு என்னோடய நம்பரை கொடுத்து அவங்கள என் அவங்க நம்பரை என்கிட்ட கொடுத்து எனக்கு என்கிட்ட பேச சொல்லுங்கள். அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கணும் சார். எனக்கு உதவி செஞ்சவங்களை நான் வாழ்நாள் மறக்க மாட்டேன். நன்றி சார், வணக்கம்.
பண்ணுவாங்க. நீங்கள்
முடிஞ்ச அளவுக்கு அவங்களால உதவி பண்ணாங்கன்னா அந்த நன்றி நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் சார்.
ம் ம்
மீடியாக்காரங்க அவங்களும் செய்யணும், அவங்களும் செய்யட்டும். அதையும் நான் மறக்க மாட்டேன், ஏற்றுக்கிறேன். என் கணவர் இறந்ததுனால ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். நிலைமைக்கு கூட அரிசி வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் கடை கடையில் போய் கடன் சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாள் தான் எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நான் சமாளிக்கணும்.
எவ்வளோங்கக்கா ஒரு நாளைக்கு கூலி உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு கூலி முந்நூறுரூவா விழுகும் சார். அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பட்டாசு தொழிற்சாலை அவ்வளோதான் கொடுப்பாங்க.
ம்.
வருமானம் கம்மி சார். அதை ஆமாம் சார்.
சிவகாசிங்களா? ம்.
அதை வச்சு தான் சார் நான்
ம்
வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
வேறு ஆமாம் சார்.
அப்படிங்களா? கரெக்டாக பேசிக்கங்க. அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து நம்மளுடைய கமாண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம கமாண்ட்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நான் வந்து அந்த கமாண்ட் எடுத்து படித்து ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா இது இது மாதிரி நிறைய பேர் இல்லாதவங்க இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணால் தான் நம்ம கேப்டனுடைய நோக்கமே. அதை வந்து நம்ம தான் ஃபாலோ பண்ணணும். இருக்கிறவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இயன்றதை செய்வோம். இல்லாதவருக்கு கேப்டன் வழியில்.